தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை அனுஷ்கா. உண்மையான லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் இவருக்கு தான் பொருந்தியிருக்கும். ஆனால் இடையில் இவருக்கு பட வாய்ப்புகள் இல்லாததால் அந்த வாய்ப்பை இழந்தார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு நடிகைகளை பொறுத்தவரைக்கும் அனுஷ்கா நடிப்பிலும் சரி அழகிலும் சரி மிகவும் திறமை வாய்ந்த நடிகையாக இருந்து வந்தவர். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் ஒரு டாப் நடிகையாகவே இருந்தார். arundhati, பாகுபலி, ருத்ரமாதேவி போன்ற பல படங்களின் மூலம் ஒட்டுமொத்த ரசிகர்களை தனது கண்ட்ரோலில் வைத்திருந்தார் அனுஷ்கா. பிறகு உடல் பருமன் ஏற்பட்டு அதை குறைக்க முடியாமல் திணறிய அனுஷ்கா அதன் மூலம் பல படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் இவர் இழந்தார். இன்னும் ஒரு வைராக்கியத்துடன் தான் இருக்கிறார். வெப் சீரிஸிலும் நடித்து வருகிறார். ஆர்யாவுடன் இஞ்சி இடுப்பழகி படத்தில் தனது உடல் எடையை படத்தின் கதைக்காக ஏற்ற அதுவே அவருக்கு வினையாகியும் போனது. இன்னும் ஒரு வைராக்கியத்துடனும் நடித்திருக்கிறார். வெப் சீரிஸிலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவருடைய திருமண செய்தி பற்றிய தகவல் ஒன்று இணையத்தில் வைரலாக வருகின்றது. அவர் கூடிய சீக்கிரமே கன்னட தயாரிப்பாளர் ஒருவரை திருமணம் செய்ய போவதாக பரவி வருகிறது. அதற்கான அறிவிப்பு இன்னும் சில தினங்களில் அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. நடிப்பில் முன்பு மாதிரி இன்னும் தனது மார்க்கெட்டை தக்க வைக்க முடியாமல் இந்த காரணத்திற்காகவே இவர் திருமணம் செய்து செட்டில் ஆகிவிடலாம் என்ற முடிவை எடுத்திருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.